வார வகுப்பில் நாம் பார்க்க இருப்பது பாவக காரகத்துவங்கள். இந்த பாவக காரகத்துவத்தில் முதல்ல நாம் என்ன பார்க்க போறோம்னா, லக்ன பாவம் எனப்படுகிற பாவம் தான் முதலாம் பாவகம். அதனுடைய காரகத்துவம் என்னென்னா, இது ஜாதகரை குறிக்கும் அவருடைய உடல் அமைப்பு, நிறம், உயரம், தோற்றம், அவருடைய அழகு, உடல் ஆரோக்கியம், ஆளுமை, குணம், தோற்றம், சுயமரியாதை, அவருடைய மனநிலை, பொதுவான வாழ்க்கை நிலை, அதோட அவரோட தன்னம்பிக்கை, அவரோட சுயமரியாதை, புகழ், மனோபலம், தன்னடையாளம், இதெல்லாம் காமிக்கக்கூடியதான் இந்த பாவகம். இந்த பாவகம் அவருடைய ஆயுள், அவருடைய பிறப்பு முறை, தனிப்பட்ட சுதந்திரம், அவருடைய குணாதிசயங்கள் மற்றும் பொதுவாக அவர் அவருடைய தலைமை பண்பு, கௌரவம் ஆகியவற்றை குறிக்கக்கூடியது ஆகும். இரண்டாம் பாவகம் என்பது தனஸ்தானம் எனப்படும். இந்த தனஸ்தானத்தில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஜாதகருடைய செல்வம், அவருடைய வருமானம், அவருடைய நிதி, நிதி நிலைமைகள், சேமிப்பு, வங்கி இருப்பு என்ன இருக்குது, அவருக்கான உணவு, அப்புறம் பார்த்திங்கன்னா அவருடைய குடும்பத்தையும் குறிக்கும். அவருடைய உடனடி குடும்ப உறுப்பினர்கள், அதாவது தாய், தந்தை, சகோதரர் மற்றும் மூதாதையர்கள், அவங்க குடும்ப குடும்ப உறவுகள், குடும்ப பாரம்பரியம், இதில் தாத்தா பாட்டி, அதாவது தந்தையுடைய தாய் தந்தை ஆகியவற்றை குறிக்கும். அது இல்லாமல் மேற்கொண்டு இது வந்து பேச்சு திறன், வாக்கு வன்மை, வாய்மொழி சத்தியங்கள் செய்யப்படுகிற அந்த விஷயத்தையும் குறிக்கும். கல்வியில் தொடக்க கல்வி, எழுத்தறிவு என்ன மாதிரி அந்த மாதிரி விஷயங்களை குறிக்கும். உடல் பாகங்களில் முகம், கண்கள், வாய், நாக்கு, பற்கள் ஆகியவற்றை குறிக்கக்கூடியதாகும். அடுத்ததாக மூன்றாம் பாவகமாகிய சகோதரஸ்தானம் எனப்படுகிற இந்த ஸ்தானத்தில் இளைய சகோதரர்கள், சகோதரிகள், உறவினர்கள், நண்பர்கள், அதாவது தம்பி தங்கைகள், அக்கம் பக்கத்து வீட்டுக்காரங்க, அப்புறம் அப்பாவுடைய தங்கை அதாவது அத்தை, அப்புறம் தகவல் தொடர்பு, கடித போக்குவரத்து, தொலைபேசி, ஊடகம், பத்திரிகை துறை, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா தைரியம், வீரம், துணிச்சல், மனோதிடம், முயற்சிகள், குறுகிய தூர பயணங்கள், அதுக்கப்புறம் கலைத்திறன், இசை, எழுத்து, எழுதுதல், சித்திரங்கள் வரைதல், அதுக்கப்புறம் உடல் பாகத்தில் பார்த்திங்கன்னா கழுத்து, தோல், கை, காதுகள் ஆகியவற்றை இந்த கார இந்த பாவ காரகத்துவம் குறிக்கும். நாலாம் பாவகமாகிய சுகஸ்தானத்தை பார்த்திங்கன்னா இதில் வீடு, மனை, பூர்வீகம், அசையா சொத்துக்கள், வாகனங்கள், கட்டிடங்கள், அப்புறம் தாய், தாயார் வழி உறவுகள், தாய் வழி தாத்தா பாட்டி, அப்புறம் உயர்கல்வி, பட்டம், அறிவு, மனமகிழ்ச்சி, அப்புறம் ஒருத்தவங்களுடைய மனநிலையில் என்ன மாதிரி உணர்வுகள், அமைதி, சந்தோஷம், அந்த வாழ்க்கையோட சுகம், நிறைவு ஆகியவற்றை குறிக்கும். நான் பொதுவாக இந்த பாவக ரீதியாக சொல்லிட்டு வர காரகத்துவங்கள் பெரும்பான்மையான சொல்கிறோம். இதுக்கு மேலே நிறைய இருக்குது. இதில் வித்தியாசங்களும் இருக்குது. பிரசன்னத்துக்கான பாவகங்கள், நாடி ஜோதிடத்துக்கான பாவகங்கள்லாம் இருக்குது. நம்ம சொல்லிட்டு வர்றது பராசரர் முறையான வேத ஜோதிட முறைகள் நம்ம பார்த்துட்டு வந்துட்டுருக்கோம். ஐந்தாம் பாவகமாகிய புத்திரஸ்தானத்துடைய காரகத்துவம் பார்த்தீங்கன்னா ஜாதகம், மந்திரம், குழந்தைகள், வாரிசுகள், புத்திர பாக்கியம், அதாவது நம்மளுடைய சொந்த குழந்தைகள், அப்புறம் காதலன் காதலுடைய உறவுகள், புத்தி கூர்மை, அறிவு, படைப்பாற்றல், கிரியேட்டிவிட்டி, அப்புறம் பொழுதுபோக்கு அம்சமான விளையாட்டு, கலைகள், அப்புறம் பொழுதுபோக்கு அம்சங்கள் எல்லாமே. முதலீடுகளில் பார்த்திங்கன்னா பங்கு சந்தை, லாட்ரி, அப்புறம் ஊக வணிகங்கள் எல்லாத்தையுமே இது பண்ணும். அதே போல் முன் ஜென்மங்களை பற்றிய இது, பூர்வ புண்ணியம், வருங்காலத்தில் வரக்கூடிய புண்ணியங்கள், என்ன புண்ணியங்கள் சேர்த்து வைக்கிறீங்க, இது எல்லாமே இந்த பாவகம் சொல்லக்கூடும்.
அடுத்ததாக ஆறாம் பாவகமாகிய சத்ருஸ்தானம். இது எதிரிகள், சண்டைகள், விவாதங்கள், வழக்குகள், கடன், நோய். மற்ற அடுத்ததாக பார்த்தீங்கன்னா வேலைக்காரர்கள், ஊழியர்கள், அடிமைத்தனம் கொண்டவங்க, நம்ம கீழே பணியாற்ற பணியாளர்கள். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா தாயினுடைய சகோதர தாய் மாமா, அப்புறம் தினசரி வேலை, சேவை, தொழில், கடின உழைப்பு கொடுக்கக்கூடியது, கடமைகள் ஆகியவற்றை சொல்லும். அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா நோய், ஆரோக்கிய குறைபாடு ஆகியவற்றை குறிக்கக்கூடியது இந்த பாவகமாகும். அடுத்ததாக ஏழாம் பாவகமாகிய கலத்திரஸ்தானம். இது திருமணம், மனைவி, கணவன், தன்னுடைய வாழ்க்கை துணை, அப்புறம் வியாபாரத்தில் வர்த்தக கூட்டாளிகள், பங்குதாரர்கள், ஒப்பந்தங்கள், வணிக உறவுகள், யாரெல்லாம் வியாபாரத்தில் சேர்ந்து செயல்படுற நண்பர்கள், சமூக தொடர்பு, பொதுமக்களுக்கான உறவு, நீண்ட தூர பயணங்கள், வெளிநாட்டு பயணங்கள், அப்புறம் பார்த்தீங்கன்னா உடல் உறுப்புகளில் சிறுநீரகம், இனப்பெருக்க உறுப்புகளை இந்த பாவகம் குறிக்கும். அடுத்ததாக எட்டாம் பாவகமாகிய ஆயுள் ஸ்தானம். இது வந்து ஆயுள், மரணம், திடீர் நிகழ்வுகள், திடீர் மாற்றங்கள், அப்புறம் மறைந்திருக்க சொத்துக்கள், அப்புறம் அறுவை சிகிச்சைகள், திடீர் அறுவை சிகிச்சைகள், உயிரை காப்பாற்றக்கூடிய அறுவை சிகிச்சைகள். மற்றபடி பார்த்திங்கன்னா மனைவியுடைய குடும்பத்தாராகிய மனைவி வழி உறவுகள், அவங்க உறவுல யாரெல்லாம் ஆயுள் சம்மந்தப்பட்ட உறவுகள், அப்புறம் செல்வம், எதிர்பாராத லாபம், வாரிசு உரிமைகள், அப்புறம் மறைபொருள்கள் சம்மந்தமான ரகசியங்கள், ஆராய்ச்சி, ஆழ்ந்த ஆராய்ச்சி, ஜோதிடம், யோகா அமைப்புகள், அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா விபத்துகள், அவமானங்கள், துயரங்கள், சோதனைகள், இதுக்கு எல்லாத்தையுமே இந்த பாவகம் காரகத்துவமாகும். உடல் உடல் பாகங்களை பொறுத்தவரை பாலியல் உறுப்புகள் இது குறிக்கும். ஒன்பதாம் பாவமாகிய பாக்கியஸ்தானம். இது வந்து அதிர்ஷ்டம், பாக்கியம், நற்பேறு, தர்மம், நீதி, ஒழுக்கம், ஞான வகை, அப்புறம் தந்தை வழி உறவு, குரு, பெரியார்கள், அப்புறம் ஆன்மீக குரு, ஆசான், வழிகாட்டி, அப்புறம் நீண்ட தூர பயணங்கள், வெளிநாட்டு பயணங்களை இந்த பாவமும் குறிக்கும். அப்புறம் மதம், ஆன்மீகம், ஆலய வழிபாடு சம்பந்தப்பட்ட காரகத்துவம் எல்லாத்தையும் குறிக்கும். உயர்கல்வி, தத்துவ ஆராய்ச்சி போன்றவற்றை இந்த பாவகம் குறிக்கும். பத்தாம் பாவம் என்னும் ஜீவனஸ்தானம். இது வந்து தொழில், வேலை, பணி, பதவி உயர்வு, இந்த நாள் தொழில் நிலையினால் கிடைக்கக்கூடிய சமூக அந்தஸ்து, புகழ், கௌரவம், சமூக மரியாதை, அப்புறம் சாதிக்கிற சாதனைகள், வெற்றி, அதிகாரம், அரசாங்க சம்மந்தப்பட்ட பொறுப்புகள், தலைமை பொறுப்புகள், அப்புறம் இவங்களுக்கு மேலே இருக்க மேலதிகாரில் மேலதிகாரிகளை குறிக்கும். அது இல்லாமல் சில புத்தகங்கள், பாரம்பரிய புத்தகங்கள், குறிப்பாக பராசரர் சொல்லும்போது கூட இந்த பத்தாம் பாவம் தந்தையும் குறிக்கும்னு சொல்கிறாங்க. அதாவது தந்தையை சார்ந்த சமூக நிலை, அவரோட தொழில் சார்ந்த நிலை குறிக்கும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. பதினோராம் பாவம்னு லாபஸ்தானம். இது வந்து வருமானம், லாபம், நிதி ஆதாயங்கள், நண்பர்கள், சமூக வட்ட வட்டாரங்கள், அதுக்கப்புறம் ஆசைகள், கனவுகள், லட்சியங்கள், அப்புறம் மூத்த சகோதர சகோதரிகள், நெருங்கிய நண்பர்கள், அவங்க சமூக வட்டத்தில் இருக்கக்கூடிய அவங்க, அப்புறம் ஒரு இலக்குகளுடைய வெற்றி, அந்த திட்டங்களுடைய நிறைவேற்றுதல் இருக்கக்கூடிய தன்மை, இதெல்லாம் குறிக்கும். அது மட்டும் இல்லாமல் இளைய தாரம் எனும் இளைய துணையையும் இந்த பாவம் குறிக்கும்.
அடுத்ததாக பன்னிரெண்டாம் பாவம் எனும் விரயஸ்தானம். இது வந்து செலவுகள், நஷ்டம், விரயம், இழப்புகள், அப்புறம் மோட்சம், ஆன்மீக விடுதலை, வெளிநாட்டுக்கு போகிறது, நீண்டகால பயணங்கள், நாடு கடத்தப்படுறது, மறைமுக எதிரிகள், ரகசியமான விஷயங்கள், அப்புறம் வெளிநாட்டு தொடர்புடையவங்க, கண்ணுக்கு தெரியாத எதிரிகள், அப்புறம் மருத்துவமனையில் இருக்கக்கூடிய செலவு, மருத்துவமனையில் அனுமதிக்கப்படுகிறது, தனிமையில் இருக்கிறது, சிறைவாசங்கள் அனுமதிக்கப்படுகிறது, இது எல்லாத்தையும் குறிக்கிறது மட்டும் இல்லாமல் ஒருத்தருடைய அமைதியான மனநிலை, தூக்கம், தியானம் போன்றவற்றை இந்த பாவகம் குறிப்பிடும். ஏற்கனவே நம்ம ராசி காரகத்துவம் பார்க்கும்போது இரு ஆதிபத்தியம் கொண்ட ராசிகளுக்கு என்ன வேறுபாடுன்னு பார்த்தோம். அதே மாதிரி இங்கே இரு ஆதிபத்தியம் கொண்ட பாவங்களுக்கிடையே என்ன அப்படி பார்த்தா, செவ்வாய் அதிபதியாக இருக்கக்கூடிய மேஷம், விருச்சிகம், இது வந்து கா காலபுருஷ தத்துவப்படி எடுத்துக்கிட்டால் மேஷம் வந்து லக்ன பாவம், விருச்சிகம் வந்து எட்டாம் பாவம்னு ஆகிடும். அப்போ இந்த லக்ன பாவம் ஆயுள் பாவத்துக்கு உள்ள வேறுபாடு தான் இது மெயின். அப்போ மேஷத்தில் இருக்கக்கூடிய செவ்வாய் என்ன பண்ணும்? தைரியத்தையும் உடல் பலத்தையும் குறிக்கும். ஆனால் விருச்சிக செவ்வாய் மறைவான காரியங்கள், ரகசியம், ஆயுள் போன்றவற்றையும் குறிக்கும். அடுத்ததாக புதன் ஆதிபத்தியம் கொண்ட மிதுனம் மூன்றாம் பாவமான சகோதர பாவமும், கன்னி ஆறாம் பாவமான ரோக பாவமாக வருது. இதில் பார்த்தீங்கன்னா மிதுன புதன் வந்து பேச்சு திறன், அறிவு, ஒரு விஷயத்தை கற்றுக்கிறது போன்றவற்றெல்லாம் ஈஸியாக குறிக்கும். அதே நேரத்தில் ஆறாம் பாவத்தை குறிக்கக்கூடிய கன்னியில் இருக்கிறது வந்து கடின உழைப்பு, சேவை, எதிரிகளை வெல்லக்கூடிய திறன் ஆகியவற்றை குறிக்கக்கூடியது. இதுதான் மேஜரான வித்தியாசம். குரு ஆதிபத்தியம் கொண்ட ஒன்பதாம் பாவம் தனுசு, பன்னிரெண்டாம் பாவமாகிய மீனம். இது ரெண்டுக்கும் என்ன வித்தியாசம்னா, தனுசு பொறுத்த வரைக்கும் ஒரு அதிர்ஷ்டம், ஞானம், தந்தையை குறிக்கக்கூடியது. ஆனால் மீனத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஆன்மீகம், மோட்சம், வெளிநாட்டு பயணம், மறைமுகமான விஷயங்கள், செலவுகள், ஏன் சிறைச்சாலை, மருத்துவமனை அட்மிட் ஆகுறது, இது எல்லாத்தையுமே குறிக்கக்கூடிய காரணகத்துவமும் அமையும். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா சுக்கிரன் ஆதிபத்தியம் நிறைஞ்ச இரண்டாம் பாவம் ஏழாம் பாவம். இரண்டாம் பாவமான ரிஷபம் தனபாவமும், துலாம் வந்து களத்திர பாவம் வருது. அப்படின்னா இரண்டாம் இடம் வந்து என்ன ஆகும்னா குடும்பம், செல்வம், வாக்கு, பேச்சு இதெல்லாம் குறிக்கும். வேற ஏழாம் பாவமாகிய சுக்கிரன் இருக்கக்கூடிய துலாம் ராசி வந்து திருமணம், காதல், வியாபார கூட்டாளி, மற்ற கூட்டுத்தன்மையை குறிப்பிடும். அதே நேரத்தில் சனி ஆதிபத்தியம் கொண்ட பத்தாம் பாவமாகிய மகர ராசிக்கான கர்ம பாவமும், பதினோராம் பாவமாகிய கும்பராசி லாப பாவமாக வருது. இதில் வந்து பார்த்திங்கன்னா பத்தாம் பாவத்துக்கு சனி தொழில், கடின உழைப்பு, பொறுமையை குறிக்கும். இதே பதினோராம் இடத்துக்கு லாபம், வருமானம், சமூக வட்டார பழக்க வழக்கங்கள் அதையும் குறிக்கும். இது மிக முக்கியமான ஒரு அமைப்பு காரகோ பாவக நாஸ்தி. அப்படின்னா என்னன்னா, காரகோ என்ன ஒரு காரக கிரகம், பாவக நாஸ்தி அப்படின்னா அந்த பாவகம் கெட்டு போகிறது. அதாவது ஒரு காரகத்துவத்தை குறிக்கக்கூடிய ஒரு கிரகம் அந்த பாவகத்தில் அமர்ந்தால் அந்த காரகத்துவம் வந்து பாதிக்கப்படும். இதை தான் காரகோ பாவநாஸ்தின்னு சொல்கிறோம். உதாரணமாக ஐந்தாம் பாவமான புத்திர பாவத்தில் வந்து புத்திர காரகத்துக்கு அதிபதியான குரு அங்கே உட்காந்தாங்கன்னா புத்திர பாக்கியம் கெடும். அதாவது குழந்தைகளால் ஆதாயம் இல்லாமல் போகலாம், அல்லது குழந்தைகள் இல்லாமல் போகலாம், அல்லது குழந்தைகள் இருந்தும் அதனால் பிரச்சனைகளும் இதுவும் ஆகலாம். இந்த மாதிரி காரக பாவனாஸ்தி விதிவிலக்கு இருக்கா அப்படின்னா இருக்குது. அந்த காரக பாவனாஸ்திக்கு வந்து ஆட்சி, உச்சம் அல்லது பரிவர்த்தனை பெற்ற கிரகம் இருந்தாலோ, இந்த விதியால் ஏற்படக்கூடிய பாதிப்பு குறைவாக இருக்கும். இதில் இன்னொரு விஷயம் இருக்குது. சனி வந்து ஆயுள் பாவத்துக்கு கா ஆயுள் காரகனாக நிற்கிறான். ஆனால் அவனே எட்டாம் பாவத்தில் இருந்தால் அந்த ஆயுள் பாவம் காரக பாவனாசி ஆகாது அப்படின்ற விதிவிலக்கை ஞாபகத்தில் வச்சுக்கணும். காரகோ பாவக நாஸ்தியை ப பற்றி பேசும்போதே உங்களுக்கு கூடவே ஒரு கேள்வி இருந்தால், அப்போ எந்தெந்த காரகத்துக்கு யாரெல்லாம் காரணம் அப்படின்ற. அப்போ முதலாம் பாவத்தில் எடுத்துக்கிட்டிங்கன்னா சூரியன் லக்னாதிபதி, ஜாதகருடைய ஆன்மா, சுயமரியாதை, கௌரவம் இதுக்கெல்லாம் அவர் தான் காரகத்துவர். அதே நேரத்தில் சந்திரன் பார்த்தீங்கன்னா ஜாதகருடைய மனநிலைக்கு காரகத்துவர். செவ்வாய் பார்த்தீங்கன்னா ஜாதகருடைய உடல் ஆரோக்கியத்துக்கு காரகத்துவர். அடுத்து இரண்டாம் பாவத்தில் குறிக்கக்கூடிய செல்வம், நிதிநிலை, வங்கி இருப்பு ஆகியவற்றுக்கெல்லாம் குரு காரகத்துவ கிரகம். இதை காரக கிரகம்னு சொல்லுவோம். குடும்பம், பேச்சு, முக அழகு இதுக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா சந்திரன். கல்வி, வாக்கு, பேச்சு திறன் இதுக்கு புதன். அப்புறம் மூன்றாம் பாவமான சகோதர பாவத்தை பார்த்தீங்கன்னா செவ்வாய் தான் இளைய சகோதரர்களுக்கு வருவாங்க. அது மட்டும் இல்லாமல் தைரியம், முயற்சிகள் இதுக்கெல்லாம் அவர் தான் காரக கிரகம். அதில் சனி வந்து அங்கே வரக்கூடிய பணியாளர்கள், குறுகிய பயணங்கள், அங்கே இருக்கக்கூடிய துணிவு, இந்த முயற்சிக்கெல்லாம் அவர் தான் காரக கிரகமாவார். நான்காம் பாவத்தை எடுத்துக்கிட்டிங்கன்னா சந்திரன் தாய், மனம், அமைதி இதுக்கெல்லாம் வந்து காரக கிரகமாகும். சுக்கிரன் வந்து வண்டி, வாகனம், வீடு, வசதி வாய்ப்புகள் ஆகியவற்றுக்கு காரக கிரகம். புதன் கல்வி அறிவுக்கு காரக கிரகமாகும். ஐந்தாம் பாவமான புத்திர பாவத்தை எடுத்துக்கிட்டால் குரு குழந்தைகள், வாரிசுகள், புத்தி கூர்மை, பூர்வ புண்ணியத்துக்கெல்லாம் காரகம். புதன் வந்து இங்கே கல்வி கற்பித்தல் அறிவுக்கு எகைன் கார கிரகமாக நிற்கிறார். அடுத்து ஆறாம் பாவகம். இந்த பாவத்தை பார்த்தீங்கன்னா செவ்வாய் கடன், எதிரிகள், சண்டைகள் இதுக்கெல்லாம் காரகமாவார். சனி நோய்கள், வேலைக்காரர்கள், தொண்டு, சேவை இதுக்கெல்லாம் காரகமாவார். புதன் தாய் மாமா உறவுக்கு காரகமாவார். ஏழாம் பாவத்தை எடுத்துக்கிட்டிங்கன்னா இங்கே சுக்கிரன் கலத்திரத்துக்கு, அதாவது மனைவி, திருமணம், காதல் உறவுகளுக்கு காரகமாகும். குரு கணவன், கூட்டாளி, வியாபார உறவுகளுக்கு காரகமாகும். எட்டாம் பாவத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஆயுள், மரணம், கஷ்டங்கள், நீண்ட ஆயுளுக்கு சனி காரக கிரகமாகும். விபத்துகள், எதிர்பாராத சம்பவங்கள் இதுக்கெல்லாம் வந்து செவ்வாய் காரக கிரகமாகும். ஒன்பதாம் பாவத்துக்கு சூரியன் தந்தை, புகழ், அவரோட தர்மம் ஆகியவற்றுக்கு காரக கிரகமாகும். குரு அதிர்ஷ்டம், குருமார்கள், ஆன்மீக நம்பிக்கை, மதம் ஆகியவற்றுக்கு காரக கிரகமாகும். பத்தாம் பாவமான ஜீவன பாவத்துக்கு பார்த்தீங்கன்னா சூரியன் அரசாங்க வேலை, அரசு அதிகாரம், அவரோட ஜாதகருடைய புகழ் ஆகியவற்றுக்கு காரக கிரகம். புதன் வியாபாரம், வணிகம், அறிவு சார்ந்த வேலைகளுக்கு காரக கிரகம். இதே சனி உழைப்பு, தொழில், பணியாளர்கள், நீண்டகால வேலைகள் இதுக்கெல்லாம் காரக கிரகமாகும். பதினோராம் பாவமான லாபஸ்தானத்துக்கு பார்த்தீங்கன்னா குரு தான் லாபம், வருமானம், நிதி ஆதாயங்களுக்கும் மூத்த சகோதர சகோதரி ஆகியவர்களுக்கு காரக கிரகமாக இருக்கிறாரு. வேற புதன் வந்து நண்பர்கள், சமூக வட்டாரங்களுக்கு காரக கிரகமாகிறார். பன்னிரெண்டாம் பாவமான விரய பாவத்திற்கு சனி தான் செலவுகள், விரயம், சிறைவாசம், நோய், இழப்பு, ஞானம், விடுதலைக்கெல்லாம் காரக கிரகம். கேதுவை பொறுத்த வரைக்கும் மோட்சம், ஆன்மீக விடுதலை அளிக்கக்கூடிய காரக கிரகமாக நிற்கிறாரு. சுக்கிரன் வந்து படுக்கையறை சுகம், இன்பம் ஆகியவற்றை காரக கிரகமாக நிற்கிறார். காரக கிரகங்களும் பாவகங்களும் எப்பொழுதும் நம்ம ஞாபகத்தில் இருக்கும் இருக்கணும். அப்போ தான் வந்து பாவக பலன்களை வந்து சொல்லும்போது ரொம்ப ஈஸியாக இருக்கும்.
மிக முக்கியமான ஒரு விஷயம் பார்க்குறோம். ஒவ்வொரு பாவகத்துக்கும் ஒரு நல்லது கெட்டது தடையை உருவாக்குறவங்க இருப்பாங்க. அப்படி ஒவ்வொரு பாவத்துக்கும் மற்றொரு பாவத்துக்கு வந்து பாதகாதிபதியாவோ இல்லை மாரகாதிபதியாவோ இல்லை வேதகராகவோ அல்லது போதகராகவோ அல்லது பாசகராகவோ இந்த ஐந்து நிலையில் இருக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. அப்போ ஐந்து நிலைகள் என்ன? முதல்ல நம்ம பார்க்க போகிறது பாதகாதிபதி. பாதகாதிபதினா என்னென்னு கேட்டால் ஒரு குறிப்பிட்ட லக்னத்துக்கு தடைகளையோ எதிர்ப்புகளையோ துரதிருஷ்டங்களையோ அல்லது சிக்கல்களையோ அல்லது பாதகத்தையோ கொடுக்கக்கூடிய கிரகம் பாதக கிரகம். அந்த அதிபதி பாதகாதிபதி, அந்த கிரக அதிபதி, இதை தான் வந்து பாதகாதிபதினு சொல்கிறோம். அப்போது இந்த பாதகாதிபதியை எப்படி கண்டுபிடிக்கிறது அப்படின்னா, அந்த பாதகாதிபதி நிலையானது. அதாவது லக்னங்களை மூணு விதமாக பிரிக்கிறோம். ஒன்று மேஷம், கடகம், துலா, மகரம் ஆகியவற்றை கொண்ட சரலக்னம். இதுக்கு பதினோராம் பாவகாதிபதி தான் பாதகாதிபதி. அடுத்து ரெண்டாவது பார்த்தீங்கன்னா ரிஷபம், சிம்மம், விருச்சிகம், கும்பம் இந்த நாலு லக்னங்களுக்கு ஸ்திர லக்னம்னு பேர். இந்த ஸ்திர லக்னத்துக்கு வந்து ஒன்பதாம் பாவகம் தான் பாதகாதிபதி. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா மிதுனம், கன்னி, தனுசு, மீனம் இந்த நாலு லக்னங்களுக்கு வந்து உபய லக்னம்னு பேர். இதுக்கு ஏழாம் பாவகாதிபதி தான் பாதகாதிபதி. அப்போ இந்த பாதகாதிபதி தான் தடைகளையோ சிக்கல்களையோ துரதிருஷ்டங்களையோ சிக்க ஒருத்தங்களுக்கு ஏற்படுத்துவாங்க. அந்த லக்னக்காரங்க குறிப்பாக தருவாங்க. அவங்களோட தசாபுத்தி காலங்களை மிக அதிகமாக கொடுப்பாங்க. அப்போ ஒருவேளை ப பதினொன்றாம் பாவகாதிபதி பாதகாதிபதியாக பாதகாதிபதியாக இருந்தால் என்ன மாதிரி பலன் ஏற்படும்னா, லாபம், நண்பர்கள், மூத்த சகோதரர்கள் இவங்க மூலமாக தடைகளோ பிரச்சனைகளோ அல்லது சிக்கல்களோ அல்லது அவரோட ஆசைகளோ நிறைவேறாமல் போகலாம். அதே ஒன்பதாம் பாவகாதிபதி பாதகாதிபதியாக ஒரு ஜாதகருக்கு இருக்கிறார் அப்படின்னா அந்த ஜாதகரை பொறுத்த வரைக்கும் அதிர்ஷ்டம், தந்தை, குரு, குருமார்கள், வெளிநாட்டு பயணங்கள் போன்ற காரகத்துவங்கள் சொந்தமாக சம்பந்தமாக த தடைகள் வரும். இவங்களுக்கு வந்து க அப்பாவோட கருத்து வேறுபாடு இருக்கலாம், அதிர்ஷ்டம் இல்லாமல் இருக்கலாம், இதெல்லாம் வந்து நடக்கும். அடுத்து ஏழாம் பாவகாதிபதி பாதகாதிபதியாக இருந்தால் இவங்களுக்கு வந்து பொதுவாக வந்து திருமணம், வாழ்க்கை துணை, நண்பர்கள், வியாபாரம் போன்றவற்றில் வந்து தடைகள், சிக்கல்கள் நிறைய ஏற்படும். அதனால் இந்த மாதிரி விஷயங்கள்ல இவங்க ஜாதக ஜாதக ரீதியாக ஜாக்கிரதையாக இருக்கணுன்றது தான் இந்த பாதகாதிபதி அமைப்பை நாம் பாவகங்களோட சம்மந்தப்படுத்தி பார்க்குறோம். மாரகாதிபதி. அப்போ மாரகாதிபதினா யாரோ ஒரு ஜாதகருக்கு மரணத்துக்கு நிகரான துன்பங்களை, கஷ்டங்களை, குறைபாடுகளை கொடுக்கக்கூடிய ஒரு மாரகாதிபதி. இந்த மாரகாதிபதின்றது பொதுவாக மாரகஸ்தானம் எல்லா பா லக்னத்துக்கும் இரண்டாம் பாவம் ஏழாம் பாவம் குறிப்பாகும். அப்போ இரண்டாம் பாவகம் மாரகாதிபதியாக இருந்தால் என்ன நடக்கும் அப்படின்னா, அந்த ஜாதகருக்கு வந்து தனம், செல்வம், வாக்கு, பேச்சு, குடும்பம் இந்த ப இடத்துல வந்து பலகீனமாக இருந்து அவருக்கு நிதி இழப்போ அல்லது குடும்ப சிக்கல்களோ அல்லது குடும்ப உறுப்பினர் ஆரோக்கியத்தில் பாதிப்பு உண்டாகி அவருக்கு கஷ்டங்களை அந்த மாரகாதிபதி கொடுக்கக்கூடிய நிலை இருக்கும். இதே ஏழாம் பாவகாதிபதி மாரகாதிபதியாக இருந்தார் அப்படின்னா அந்த ஜாதகரை பார்த்தீங்கன்னா திருமணத்திலேயோ வாழ்க்கை துணையிலையோ இல்லை நண்பர்கள்ட்டையோ இல்லை வியாபாரங்கள்லையோ இல்லை சமூக உறவுகள்லையோ இந்த பாவகாதிபதி பலவீனமாக இருக்கும் பொழுது பிரச்சனைகளை கொடுப்பாங்க. குறிப்பாக திருமணத்தில் பிரச்சனை, பிரிவு, வியாபாரத்தில் நஷ்டம், இல்லை சமூகத்தில் அவமானம், இல்லது நோய்கள் அந்த மாதிரி கொடுக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. இந்த மாதிரி நிலைகளை மாரகாதிபதி ஏற்படுத்துவாங்க. அதை பார்த்து நம்ம அந்த தசாபுத்தி காலங்களில் கவனமாக இருக்க வேண்டும்.
ஒரு சில பேருக்கு இந்த பாதகாதிபதி அண்ட் மாரகாதிபதி ரெண்டு பேருமே ஒரே ஆளாவோ அல்லது அவங்க ரெண்டு பேரும் ஒருத்தர் ஒரு தொடர்புடையவங்களாவோ இருக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கும். அந்த மாதிரி ஒரு ஜாதகத்தில் அமைப்பு வந்துருச்சுன்னா அந்த ஜாதகர் மிக கடுமையான கஷ்டங்களையோ அல்ல கடுமையான விளைவுகளையோ எதிர்கொள்ள நேரிடும். அதாவது திடீர் விபத்துகள் இருக்கலாம், கடுமையான நோய்கள் இருக்கலாம், திடீர் நிதி நிதி இழப்பு இழப்புகள் இருக்கலாம், அல்லது ஏன் சில நேரத்தில் மரணம் வரைக்கும் சந்திக்க வேண்டிய நிலைகளும் ஏற்படலாம். அப்போது இந்த விளைவுகள் என்ன ஏது அப்படின்னா அந்த ஆராயத்துக்கு அந்த ஜாதகத்தினுடைய தசாபுதி மற்றும் அந்த கிரகங்களுடைய பலம் பலகீனம் இதெல்லாம் பார்த்து அதுக்கேற்றபடி தான் அந்த பலன்கள் வருன்றதை ஞாபகத்தில் வச்சு பலன்கள் சொல்லணும். அதனால் இதை ஆராயறது மிக முக்கியமான ஒரு விஷயமா நாம் கவனத்தில் கொள்ளணும். அடுத்ததாக வேதகர். வேதகர்னா என்ன அப்படின்னா ஒரு தடையை அல்லது ஒரு த தடை தாண்டி ஊடுருவி செல்வதை குறிக்கக்கூடிய. அப்படின்னா என்ன அப்படின்னா இப்போ நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு விஷயம் நடக்கும்போது இன்னொரு இடத்துல ஒரு இண்டிகேஷன் வரும். அந்த இண்டிகேஷனை பார்த்து இது இந்த மாதிரி நடக்க போகுது அப்படின்னு தெரிஞ்சுக்கிறோம். அந்த மாதிரி தான் வந்து வேதகருடைய இண்டிகேஷன் இருக்கும். அதாவது ஒன்றாம் பாவத்துக்கு ஏழாம் பாவம் இண்டிகேஷன் கொடுக்கும். அதாவது ஒன்றாம் பாவம் பலவீனமாக இருந்தால் ஏழாம் பாவத்தில் வந்து திருமண வாழ்க்கையோ அல்லது வியாபாரமோ அல்லது உடல்நலக்குறைவு ஏற்பட்டு திருமணத்தை தடை செய்யும். அங்கே ஒரு பாதிப்பு உருவாக்கும். அது மாதிரி ரெண்டாம் பாவத்து பன்னெண்டாம் பாவம், இரண்டாம் பாவம் செல்வம் பாதிக்கப்படுதுன்னா பன்னெண்டாம் பாவத்தில் ஆட்டோமேட்டிக்காக செலவு நஷ்டம் எல்லாமே ஜாஸ்தி ஆகிடும். அப்போ அங்கே சேமிப்பு இல்லாமல் போயிடும். இது அந்த மாதிரி வரும். அதே மாதிரி நாலாம் பாவத்துக்கு மூணாம் பாவம், அதான் நாலாம் பாவம்னா சுக வீடு இல்லையா, அது பாதிக்கப்படும் போது மூன்றாம் பாவமான சகோதரர்கள் அந்த முயற்சி ஸ்தானம் இது எல்லாமே தடுக்கும். ஏன்னா அது செய்ய முடியாது. அது எல்லாமே அது தொடர்பு சம்மந்தப்பட்ட பிரச்சனைகளோ இல்லை தாய் வீட்லேயோ சிக்கல்கள் வரும். ஐந்தாம் பாவகத்துக்கு ஒன்பதாம் பாவம், அதாவது ஐந்தாம் பாவம் குழந்தைகள் பூர்வ புண்ணியத்தை குறிக்கும். அப்போ ஒன்பதாம் பாவம் என்ன? தந்தை, தந்தையினுடைய பாக்கியஸ்தானங்கள், தந்தைக்கு வரக்கூடிய அதிர்ஷ்டங்கள் இதெல்லாம் பாதிக்கப்படும். இப்போ எட்டுக்கு பத்து, அப்போ எட்டாம் பாவம் என்ன? ஆயுள், திடீர் நிகழ்வுகள். பத்தாம் பாவம் என்ன? தொழில். அப்போ என்னன்னு கேட்டால் திடீர் பிரச்சனை அல்லது அவமானங்கள் அல்லது திடீர் விபத்துகள், தொழில்களும் பாதிக்கப்படலாம், வேலை இருக்காது, அதனால் முன்னேற்றங்கள் பாதிக்கப்படலாம். இப்படி ஒரு இண்டிகேஷனை கொடுக்கறது தான் வேதகருடைய வேலை. போதகர். போதகர்னா என்னன்னா ஒரு விஷயத்தை வந்து நம்மளுக்கு முன்கூட்டியே உணர்த்துவார், அறிவிப்பார் அப்படின்றதான் போதகர். அப்படின்னா என்னன்னு கேட்டால் ஒரு விஷயம் நம்ம பார்க்கும்போது பார்க்கலாம், ஒரு விஷயம் நடக்கும்போது நம்மளுக்கு இன்னொன்று தோணும். இப்போ ஒரு விஷயம் க பணம் வருதுன்னா உடனே அடுத்த நிமிஷம் நம்ம என்ன சேமிக்கலாம் அப்படின்னு தோணுது இல்லையா, இது வந்து போதகர். அப்படி தான் இங்கே வந்து ஒன்றாம் பாவத்துக்கு பன்னெண்டாம் பாவம், ஒரு முதல் பாவம் அப்படின்ற சுயம் வந்து பலமடையும் போது ஆட்டோமேட்டிக்காக பன்னிரெண்டாம் பாவமான விரயங்களை குறைச்சிட்டு மோட்சம் அண்ட் ஞானத்துக்கு சொல்லக்கூடிய வ வழிகளை பார்க்கக்கூடியது. அடுத்து ரெண்டாம் பாவத்துக்கு மூணாம் பாவகம் போதகர். அப்படின்னா என்னென்னா செல்வம் பலமடைஞ்சால் மூணாம் பாகம் தகவல் தொடர்பு அதை உணர்த்தும். நம்மளுக்கு வரக்கூடியது எல்லாம் பேச்சு திறன், எழுத்து மூலம் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நம்மளுக்கு செல்வத்தை கூட்டும். அடுத்து நாலாம் பாவத்துக்கு ஒன்றாம் பாவம், அதாவது சு அம்மா வீடு சுகம்லாம் பலமடையும் போது முதல் பாவம் உணர்த்தும். ஏன்னா நான் நல்லா இருப்பேன் அப்படின்றப்ப தாயினுடைய ஆசை அல்லது வீட்டிலோட நிம்மதி உடலுக்கு ஆரோக்கியத்தை தரும். ஐந்தாம் பாவகத்துக்கு நாலாம் பாவம், ஐந்தாம் பாவம்ன்றது குழந்தைகள், காதல் உறவுகள்லாம் சொல்கிறோம் இல்லையா, அது பலம் அடையும் போது என்னென்னா ஆட்டோமேட்டிக்காக வீடு, வாகனங்கள், சுகஸ்தானங்கள் நல்லபடியாக இருக்கும், இதை உணர்த்தும். எட்டாம் பாவத்துக்கு ஏழாம் பாவகம், எட்டாம் பாவம்ன்ற ஆயுள், மறைந்த சொத்து, ரகசியமாங்கள் இதெல்லாம் பலம் அடைஞ்சிச்சுன்னா ஏழாம் பாவகம் மனைவி அதை உணர்த்தும். ஏன்னா ஏழுக்கு வந்து தன ரெண்டாம் இடமான தனஸ்தானம் இல்லையா, அப்போ மனைவியின் மூலமாக திடீர் செல்வம் அல்லது அதிர்ஷ்டம் கிடைக்கிறத உணர்த்தக்கூடிய வாய்ப்பு.
பாசகர் இது என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம ஒரு ஓவராக போகும்பொழுது ஒன்று நம்மளை கட்டுப்படுத்தி வைக்கணும்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரி ஒரு விஷயத்தோட நம்மளை பிணைச்சோ அல்லது கட்டுப்படுத்தியோ வைக்கிறதுக்கு பேர் தான் பாசகர். இப்படி ஒவ்வொரு ஜாதகருக்கும் ஒரு ஒரு பாவகம் வந்து பாசகராக இருக்கும். ஒன்றாம் பாவத்துக்கு ஐந்தாம் பாவம், அதாவது முதல் பாவம் வலுவாக இருக்குது, நம்மளுடைய குணாதிசயங்கள் எல்லாம் நல்லா இருக்குன்னா நம்மளுக்கான ஐந்தாம் பாவம் காதல், குழந்தைகள் எல்லாமே நல்லா இருந்து அது நம்மளோட கட்டுப்பாட்டை கொடுக்கும். நம்மளுடைய வாழ்க்கை அது வந்து கட்டுப்பாட்டை இழக்கும் பொழுது நம்மளோட அந்த வாழ்க்கையை பாதிக்கும். அப்போ ஒன்றோட ஒன்று பிணைஞ்சு இருக்கிறது. ரெண்டாம் பாவத்துக்கு எட்டாம் பாவம், ரெண்டாம் பாவத்துக்கு எட்டாம் பாவத்துக்கு ஏன் சொல்கிறோம் அப்படின்னா, செல்வம் வலுக்கும் போது எட்டாம் பாவத்தில் மறைமுக சொத்து, விபத்துகள் இதெல்லாமே இருக்குது. ஏன்னா செல்வம் வலுக்கும் போது என்ன ஒன்று மறைமுகமாக சேர்த்து பண்ணுவோம், இல்லை மறைமுகமாக சொத்துக்கள் சேர்த்து அதன் மூலமாக வருமானம் கொண்டு வர பார்ப்போம், அல்லது திடீர் நெருக்கடிகள் ஏற்படலாம், நிதி நெருக்கடிகள். அடுத்து நாலாம் பாவத்துக்கு ஏழாம் பாவகம், சுகஸ்தானம் வலுக்கும் பொழுது, அம்மா வீடு வலுக்கும் பொழுது என்னாகும், ஏழாம் பாவம் மனைவி அதை பிணைக்கும். ஏன்னா வியாபாரம், மனைவி இவங்க நல்லா இருந்தால் அந்த இடமும் நல்லா இருக்கும், இல்லையா அது பாதிக்கப்பட்டால் இதுவும் பாதிக்கப்படும். அடுத்து ஐந்தாம் பாவத்துக்கு எட்டாம் பாவகம், குழந்தைகள் வலுவாக இருக்கும்போது எட்டாம் பாவமான ஆயுள் பாவகம் அதை பிணைக்கும். ஏன்னா அந்த குழந்தைகள் சம்மந்தப்பட்ட ஆரோக்கியம், அவங்களோட ஆயுள் சம்மந்தப்பட்ட விஷயங்களில் சிக்கல் வராமல் இருக்கா இல்லை வருதா அப்படின்றத இண்டிகேஷன் கொடுக்கும். அடுத்து பத்தாம் பாவத்துக்கு பதினோராம் பாவம், ஆமாம் தொழில் நல்லா இருந்தால் பதினோராம் பாவமான லாபஸ்தானம், அதை சார்ந்து ஒட்டி வரக்கூடிய நண்பர்கள் எல்லாமே நல்லா இருப்பாங்க, அதை பிணைக்கும். இது தான் பாசகருடைய அமைப்பு. அடுத்ததாக இந்த வேதகர், போதகர், பாசகரை சுருங்க சொல்லணும்னா, வேதகர்னா ஒரு பாவத்தோட பலனை தடை செய்யும், போதகர்னா ஒரு பாவத்துடைய பலனை நமக்கு முன்கூட்டியே உணர்த்தி வழி நடத்தும், பாசகர்னா ஒரு பாவத்துடைய பல பலன்களை மற்றொரு பாவத்தோட இணைச்சி அதை கட்டுப்படுத்தி நடத்தி கொடுக்கும். அப்போ இந்த மூணுக்கான இது என்ன, அதோட பாதகாதிபதி மாரகாதிபதி என்ன? ஒருவேளை இந்த மேஷம், ரிஷபம், மிதுனம், கடகம், சிம்மம், கன்னி, துலாம், விருச்சிகம், தனுசு, மகரம், கும்பம், மீனம் ஆகிய இந்த ராசிகள் வந்து ஒவ்வொன்றும் லக்னமாக இருந்தால் அவருக்கு யார் மா பாதகாதிபதி, மாரகாதிபதி, வேதகர், பாசகர், போதகராக இருப்பான்ற அட்டவணை இங்கே கொடுக்கப்பட்டிருக்கு. இந்த மூணையும் இந்த அஞ்சையும் புரிஞ்சுக்கிட்டு அந்த கிரகத்தோட தசாபுத்தி காலங்கள் நடக்குதா அப்படின்ற போது இதையும் ஆராய்ச்சி சொல்கிறதுனால ஒரு ஜாதகருடைய வாழ்க்கையில் என்ன மாதிரி நன்மை தீமைகள் அல்லது தடைகள் அல்லது மாற்றங்கள் வருன்ற போன்ற துல்லியமாக கணிச்சு சொல்ல முடியும். இந்த பாவக காரகத்துவங்கள் வகுப்பு இந்த வாரத்துக்கான இதை இத்தோட முடிக்கிறேன். அடுத்த வாரம் வந்து இந்த பாவக ப காரகத்துவம் க கண்டினியூ ஆகும். ஏன்னு கேட்டிங்கன்னா பாவக காரகத்துவங்களை நான் கொஞ்சம் எலாபரேட்டாக சொல்லணும்னு நினச்சி சொல்கிறேன். ஏன்னா இது ரொம்ப முக்கியமான ஒரு பகுதி. இந்த பகுதியை நீங்கள் மீண்டும் மீண்டும் ஞாபகம் வச்சுக்க தான் பலாபலன்கள் ரொம்ப தெளிவாக சொல்கிற மாதிரி இருக்கும். அப்போ அடுத்த வாரம் நம்ம பார்க்க போகிறது ஒவ்வொரு பாவ பலனும் பாவகமும் உணர்த்தக்கூடிய கல்வி நிலை, அதாவது அடிப்படை கல்வியா, உயர்கல்வியா, சிறப்பு கல்வியா, என்ன மாதிரி கல்விகள், அந்த மாதிரி கல்வியை குறிகாட்டக்கூடியது. அடுத்தது இந்த இதுக்கான மருத்துவம், நோய் மருத்துவம், மருத்துவ அணுகுமுறை. அப்புறம் இந்த ஒவ்வொரு பாவகத்துக்கு சப்போஸ் எந்த பிரச்சனை இருந்தால் அதுக்கான நிவர்த்தி என்ன அப்படின்ற விஷயங்களெல்லாம் அடுத்த வாரம் நம்ம பார்க்கலாம். அடுத்த வாரம் சந்திப்போம்.